மொட்டு பயன் தேடி வந்து மிச்சம் பட்ட கோப்பைகளும் தங்க கையில் உண்ணும் போது தட்டில் பட்ட ரேகைகளும் மூக்கின் மிளைய முகாமிடும் கோபங்களும் ஓ திட்டிக்குதே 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 திட்டிக்குதே. அன்பே உன் புன்னகை கண்டு எனக்காகத்தான் என்று இரவோடு நான் இறைவதும் பகலோடு நான் உறைவதும் நீ வாழும் அறைதனில் நின்று உன் வாசல் ஆசையில் ஒன்று நுரையீடு போல் மலர்வதும் தாய் கொண்ட நான் அழுவதும் அக்கம் பக்கம் நோட்டம் விட்டு அலை செல்லும் பறவைகளும் நேரில் கண்டு உண்மை சொல்ல நெஞ்சு மொத்தம் வார்த்தைகளும் மார்பை சுடும் தூரங்களில் சுவாசங்களும் ஓ திட்டிக்குதே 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 நா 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 திட்டிக்குதே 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 நா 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 நா. Thank you.
Amitha, அவ்வளோ அழகா இருந்தது. நீங்க தித்திக்குதே தித்திக்குதே, நீங்க உங்களோட பாட்டு அவ்வளோ தித்திப்பா இருந்தது கேட்கறதுக்கு. Thank you so much. நன்றி அமிதா. சஹானாக்கு ஒரு பெரிய நன்றியை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து அமிதா விசாகரட்னம் எங்களோட மேடையில இணைய இருக்கிறார். சஹானாவும் சேர்ந்து பாட போறீங்களா? சஹானா பாட்டு முடிஞ்சா சஹானா வாங்க போலாம் நாங்க. ஓகேயா? எங்களுக்காக அடுத்ததாக அமிதா வராங்க. ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்து நாங்கள் அமிதாவை வர வச்சுக்கொள்வோம்.
ஓகே.
மலர்கள் கேட்டேன் வனமே தந்தனை, தண்ணீர் கேட்டேன் அமிர்தம் தந்தனை. மலர்கள் கேட்டேன் வனமே தந்தனை, தண்ணீர் கேட்டேன் அமிர்தம் தந்தனை. எதை நான் கேட்பேன்? எதை நான் கேட்பேன் உனையே தருவாய், எதை நான் கேட்பேன் உனையே தருவாய். மலர்கள் கேட்டேன் வனமே தந்தனை, தண்ணீர் கேட்டேன் அமிர்தம் தந்தனை. மலர்கள் கேட்டேன், மலர்கள் கேட்டேன், மலர்கள் கேட்டேன், மலர்கள் கேட்டேன். எதை நான் கேட்பேன் உனையே தருவாய். க க மக மரி மகரி சனி ரி ச ப மக மத மகரி சனி ரி ச க ம ச ரி ச த ரி ம த க ம ரி க ச நி ச த ரி ச நி ச ம க க நி ச ப ம ம க ச ரி ச க ம க ரி நி த ம ம க க ம க க மரி க நி ரி நி க ரி ம க ரி ச ம ம த ம நி த நி ம த க ம ரி க ச. மலர்கள் கேட்டேன் வனமே தந்தனை, தண்ணீர் கேட்டேன் அமிர்தம் தந்தனை. வலியாய் வந்தனை இருளில் தொலைந்தேன், ஒளியாய் வந்தனை காற்றில் தொலைந்தேன். வலியாய் வந்தனை இருளில் தொலைந்தேன், ஒளியாய் வந்தனை எதனில் தொலைந்தாய், எதனில் தொலைந்தாய் நீயே வருவாய். மலர்கள் கேட்டேன் வனமே தந்தனை, தண்ணீர் கேட்டேன் அமிர்தம் தந்தனை. சமகபா மம பாமா கரி கரி சனி சமகபா சதமா சமகபா மம பாமா கரி கரி சனி சமகபா சதமா கம த க ம நி நி த ச நி ரி ச நி த ப க ம த த ம நி நி த க ரி ச. அதோ போகின்றது ஆசை மேகம், மழையை கேட்டுக் கொள்ளுங்கள். இதோ கேட்கின்றது கோயிலின் பாடல், இசையை கேட்டுக் கொள்ளுங்கள். இந்த பூமியே பூவனம் உந்தன் பூக்களை தேடுங்கள். இந்த வாழ்க்கையே சீதனம் உந்தன் தேவையை கேளுங்கள். நிலா காய்கிறது, நிறம் தேய்கிறது, யாரும் ரசிக்கவில்லையே.
நன்றி அமிதா. நீங்க வந்து ஒவ்வொரு வருஷமும் இந்த மேடையில பாடுறீங்க, அழகா பாடுறீங்க. இந்த முறையும் என்ஜாய் பண்ணீங்களா அமிதாவோட பாட்டை? எவ்வளவு கைதட்டல் காணாது எங்களுக்கு. இன்னும் நல்லா ஒரு பெரிய கைதட்டல் கொடுக்கலாம் அமிதாக்கு. ஹாப்பியா?
நன்றி. ரொம்ப ஹாப்பி.
நாங்க உங்களை மீண்டும் எதிர்பார்க்கிறோம் மேடையில். நன்றி அமிதா. அந்த பாடல அமிதா அவ்வளோ அழகா பாடினார் என்றால் அந்த பாடலுக்கு இன்னும் அழகு சேர்த்தது எங்களுடைய டெம்போ இசைக்குழுவினர் அவர்களுடைய அந்த இசை. அதுல வந்து ஒவ்வொரு இசை கருவியும் வந்து அவ்வளோ அழகா இருந்தால் தான் அந்த பாடல் வந்து முழுமை பெறும். ஸோ இன்னொரு பெரிய கைதட்டல் எங்களுடைய டெம்போ இசைக்குழுவினருக்கு வழங்கி கொண்டு நாங்கள் வந்து ஒரு சின்ன கௌரவிப்பு இல்லாவிட்டால் ஒரு டோக்கன் ஆஃப் லவ் வந்து நாங்கள் இங்கே நடனமாடியவர்களுக்காக வழங்க இருக்கிறோம். ஸோ அவர்களை நாங்கள் இப்போது இந்த மேடையில் வரவேற்றுக் கொள்வோம். வாரீங்களா? பாட்டா இல்லாட்டா? நாங்கள் பேசினது உங்களுக்கே கேட்டிருக்கோம்னு நினைக்கிறோம். இப்போ அதுக்கு முன்னதாக நாங்கள் ஒரு அழகான பாடலை இணைத்துக் கொள்ள போகிறோம். நிதர்ஷனா தனபாலசிங்கம் மற்றும் அமிஷ் தனஞ்சயன் அவர்கள் இந்த மேடையில் இருக்கிறாங்க. முன்னாடி வாங்க அமிஷ். இங்க இருந்து பாடினீங்கன்னா உங்களை அழகா பார்க்கலாம் எல்லாரும். நிதர்ஷனா தனபாலசிங்கம் மற்றும் அமிஷ் தனஞ்சயன் ஒரு பெரிய கைதட்டல் கொடுக்கலாம். பெரிய உற்சாகம் கொடுத்து வரவேற்றுக் கொள்வோம்.